Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யூபிஎஸ்சி எக்ஸாம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த யூபிஎஸ்சியில் வந்துட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த அப்டேட் என்ன அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் இந்த வீடியோவில். ஸோ எந்த மாதிரியான வேலைவாய்ப்புகள் அப்படின்ற தகவலை, முழு தகவலையுமே இந்த வீடியோவில் சொல்கிறேன், ஓகேவா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். ஓகே. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா, மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம், அதாவது தேசிய பாதுகாப்பு அகாடமி மற்றும் கடற்படை அகாடமி, ஓகேவா? ரெண்டுமே சேர்ந்து தான் இந்த எக்ஸாமுக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 406 காலி பணியிடங்கள் வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க. தகுதி இருக்கிறவங்க வந்து 31/12/2024 அன்னைக்கு டேட்டுக்குள்ளே நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ அந்த தேசிய பாதுகாப்பு அகாடமியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 370 காலி பணியிடங்கள், ஓகேவா? 370 காலி பணியிடங்கள். ஓகே, அது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆர்மியில் வந்து 208 வேக்கண்ட், நேவி 42, ஏர்ஃபோர்ஸ் 120, ஓகேவா? ஸோ தேசிய கடற்படை அகாடமி கேள்விப்பட்டிருப்பீங்க. தேசிய கடற்படை அகாடமியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்த காலி பணியிடங்கள் 36. இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ தான் பார்த்திங்க அப்படின்னா, குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் 12th standard pass பண்ணியிருந்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் 17 வயசுலேருந்து 22 வயசுக்குள்ளே இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 17 வயசு நீங்கள் கம்ப்ளீட் ஆகியிருக்கணும், உங்களுக்கு 22 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? எப்படி வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம் உண்டு. So interview, written exam plus interview ரெண்டுமே சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறதை பொறுத்து தகுதியான கேண்டிடேட்ஸை வந்து அவங்க வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. ஓகே, இதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யூபிஎஸ்சிக்குன்னு ஒரு அஃபீஷியல் வெப்சைட் ஒன்று இருக்குது. ஸோ அந்த வெப்சைட்டில் போய்ட்டு தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேவா? அதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸாக அவங்க வந்து 100 ருபீஸ் பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேவா? அதாவது பெண்கள் அப்புறம் எஸ்சி எஸ்டி அந்த பிரிவினருக்கு வந்து எக்ஸாம் ஃபீஸ் கிடையாது அப்படின்றத அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பார்த்திங்க அப்படின்னா 31/12/2024. அதாவது இந்த டிசம்பர் 31 தான் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு, ஓகேவா? ஸோ இதுக்கு இதோட அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் நான் கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுபோக அஃபீஷியல் வெப்சைட் லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் உடனுக்குடன் கிடைக்கும். Thank you for வாட்சிங்.